திரை இசை பாடகர் கலைமாமணி சித்தன் ஜெயமூர்த்தி எழுதிய 3 நூல்கள் அறிமுக விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தனியார் மண்டபத்தில் திரை இசை பாடகர் கலைமாமணி சித்தன் ஜெயமூர்த்தி எழுதிய 3 நூல்கள் அறிமுக விழா இன்று நடைபெற்றது. இதில் திரை இசை பாடகர் கலைமாமணி சித்தன் ஜெயமூர்த்தி எழுதிய நிகழ்த்து கலைகள் பேசும் இசை, நவீன நாடகங்களின் தமிழ் இசை, பழந்தமிழ் இசை மரபு உள்ளிட்ட 3 புதிய நூல்களை அறிமுகப்படுத்தும் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த கவிஞர் தேவ ருக்மாங்கதன் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா மற்றும் மாநில விடுதலை இலக்கிய பேரவை செயலாளர் கவிஞர் யாழன், ஆதி சுகிர்தராணி ஆசிரியர் மற்றும் எழுத்தாளர் புதுவை தமிழ்ச்சங்க செயலாளர் சீனு மோகன்தாஸ் ஆகியோர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு புதிய படைப்பினை அறிமுகப்படுத்தி பண்டைய கால இசை கருவியில் இருந்து பரப்பப்பட்ட இசை தன்மை குறித்து இந்த புத்தகங்களில் ஆராய்ந்து வடிவமைக்கப்பட்டுள்ளதாக புகழாரம் சூட்டினர்.